அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திரு அருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வந்தனம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வள்ளலார் பெருமைகள் எனும் இந்த யூடியூப் சேனல்ல வள்ளல் பெருமானாருடைய அற்புதங்களையும், வள்ளல் பெருமானார் நாமெல்லாம் கடைத்தேறுவதற்காக கொடுத்த திரு அருட்பாக்களையும் பல்வேறு உபதேசங்களையும் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் நம்முடைய தெய்வமாகிய திருவருட்பிரகாச வள்ளல் பெருமானார் திருவாய் மலர்ந்தருளிய கடைசி உபதேசமாகிய பேருபதேசம் எனும் மகா உபதேசத்தை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் பேருபதேசம் எனும் மகா உபதேசத்தின் முதல் பகுதியை பார்த்த நாம் இன்று அதன் தொடர்ச்சியாக பேருபதேசத்தின் இரண்டாவது பகுதியை பார்க்க இருக்கிறோம். இந்த பேருபதேசத்தை பார்ப்பதற்கு முன்னால் சில விடயங்களை நாம் நம் நினைவில் கொள்வது நலம் பயக்கும். பேருபதேசம் என்பது பெருமானார் நம்மை கடைத்தேற்றுவதற்காக கடைசியாக கையில் எடுத்த ஒரு ஆயுதமாகும். அதற்கு முன்னால் எண்ணற்ற அருட்பாக்களை இயற்றிய நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் பல்வேறு உபதேசங்களையும் தொடர்ந்து வழங்கிக் கொண்டே வருகிறார். அப்படி பல்வேறு உபதேசங்களை கேட்டு இருந்தாலும், பல்வேறு அருட்பாக்களை படித்து இருந்தாலும், கடைத்தேறாமல் இன்னும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களை கடை தேற்றுவதற்காக நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் இந்த பேருபதேசத்தை கையில் அடிக்கிறார். அப்படி என்றால் பேருபதேசத்தை படிக்கின்ற அதே வேளையில், பேருபதேசத்தின் பொருளை உணர்ந்து கொள்கின்ற அதே வேளையில், பெருமானார் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அருட்பாக்களில் இருக்கக்கூடிய சாராம்சத்தையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அருட்பாக்களை முழுமையாக புரிந்திருந்தால் பேருபதேசத்தின் பொருள் என்பதும் நமக்கு வேறு வகையான பொருளை கொடுத்து கொண்டே இருக்கும். ஏனென்று சொன்னால், ஒரு ஞானி, ஒரு சித்தர் அவர்கள் கொடுக்கக்கூடிய திருவார்த்தைகளுக்கே அவர் அவர்களின் அனுபவ நிலைகளுக்கு ஏற்ப எப்படி பொருள் மேம்படுகிறதோ, தெய்வமாகவே இருக்கக்கூடிய நம்முடைய வள்ளல் பெருமானார் கொடுத்த இந்த பேருபதேசத்தின் பொருள் என்பதும் அருட்பாக்களின் துணை கொண்டு பார்க்கின்ற வகை பொழுது அதனுடைய பொருள் மேம்பட்ட பொருளாக நமக்கு புரியும் என்பது அடியனுடைய கருத்தாகும். இப்பொழுது பேருபதேசம் தொடர்கிறது.
முதல் பகுதியில் நம்மை விசாரம் செய்ய சொல்லிய நம்முடைய பெருமானார் இரண்டாவது பகுதியில் அவ்விசாரம் பரம் அபரம் என்று இரண்டு வகையாய் இருக்கின்றது. இவற்றில் பரம் பரலோக விசாரம், அபரம் இகலோக விசாரம். இவ்விரண்டில் இகலோக விசாரம் விசாரம் அல்ல அப்படின்னு பெருமானார் கொடுத்திருக்கிறாங்க. விசாரம் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு பொருளை அல்லது ஒரு விடயத்தை விசாரித்து தெரிந்து கொண்டு தன்னுடைய அறிவை வளர்த்து கொள்வதுதான் விசாரம். அப்படின்னா அந்த விசாரம் நம்மை போன்ற மனிதர்கள் இரண்டு இடங்களிலும் விசாரம் செய்கிறோம். இந்த உலகியலில் நாம் சார்ந்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கையில் எந்த ஒரு பொருளை தேர்ந்தெடுப்பதாக இருந்தாலும், உறவு முறைகளாக இருந்தாலும், இல்லை எந்த ஒரு நிகழ்வுகளாக இருந்தாலும் நாம் அது குறித்து விசாரிக்கின்றோம், விசாரம் செய்கின்றோம். இந்த விசாரம் அபரம் என்று அழைக்கப்படக்கூடிய இகலோக விசாரம் ஆகும். இது விசாரமே அல்ல. விசாரம் என்று சொன்னால் பரம் என்று சொல்லப்படக்கூடிய இறைவனை பற்றி விசாரித்து அறியக்கூடிய அறிவே உண்மையான விசாரம் ஆகும். அதைத்தான் பெருமானார் சொல்கிறார், பரலோக விசாரம். அப்படி என்றால் இறைவனுடைய அருளை அடைவது எப்படி, அதற்கான வழிமுறைகளை தெரிந்து கொள்வது எப்படி, அதன் வழியில் பயணம் செய்கின்ற பொழுது ஏற்படக்கூடிய இன்னல்கள் எப்படி, இதை பற்றியெல்லாம் விசாரித்து எதை துணையாக எடுத்துக்கொள்ள வேண்டும், எதை நீக்கிக் கொள்ள வேண்டும் என்பதை பற்றி விசாரிக்கின்ற விசாரமே உண்மையான விசாரம். அந்த விசாரம் பரலோக விசாரம் என்று அழைக்கப்படும். சாதாரணமாக ஒருவன் விசாரம் செய்து கொண்டிருக்கின்றான் என்றால் அவ்விசாரம் விசாரம் ஆகாது, உண்மை விசாரமும் அல்ல. ஏனெனில் விசாரம் என்பதற்கான பொருள், விசாரங்கிற வார்த்தைக்கான பொருளை பெருமான் கொடுக்கிறாங்க, விசாரம் அப்படின்னு பிரிக்கிறாங்க. இதில் வி சாதாரண உலக விசாரத்தை குறிக்கும் பொருள், சாதாரண உலக விசாரத்தை மறுக்க வந்தது. அந்த வி என்பது என்னன்னா, பெருமான் பின்னாடி கொடுப்பாங்க உபசர்க்கம் அப்படின்னு கொடுப்பாங்க. இந்த வி என்பது சாதாரணமாக நம்ம உலகத்துல விசாரணை பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த விசாரத்தை மறுக்க வந்தது, இல்லை என்று சொல்ல வந்தது. அது மேலும் பரலோக விசாரத்தையே குறிக்கும் பொருட்டு வந்தது. அப்ப இந்த வீங்கிற எழுத்து எதற்காக வந்தது என்று கேட்டால், இது உலக விசாரத்தை குறிப்பதற்காக வந்தது அல்ல. அந்த வி என்கின்ற எழுத்து பரலோக விசாரத்தை குறிப்பதற்காகத்தான் வந்ததாக நம் பெருமானார் திருவாய் மலர்ந்து அருளியுள்ளார்.
ஜலத்தில் இருக்கின்ற பாசியை நீக்குவது போல் நமது ஆன்மாவை தெரிய ஒட்டாமல் மூடியிருக்கின்ற பச்சை திரையாகிய ராகாதிகளை விசார அதி உஷ்ணத்தினால் அல்லது மற்ற உஷ்ணங்களால் நீக்க முடியாது. இந்த இடம் பேருபதேசத்தில் ரொம்ப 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 முக்கியமான வார்த்தைகள் இருக்கக்கூடிய இடம். இப்ப நீங்கெல்லாம் கிராமத்துல இருந்தீங்கன்னா, நான் கிராமத்துல இருந்திருக்கிறேன். நீர் குளம் ஊர்ணிக்கு நம்ம போவோம். ஊர்ணிக்கு போகும்போது பாத்தீங்கன்னா அது மேல அப்படியே பாசி படிஞ்சு போயிருக்கும், பச்சை கலர்ல படிச்சிருக்கும். அந்த பாசியை விளக்கணும்னா உள்ள கீழே சுத்தமான தண்ணி இருக்கும். அதைத்தான் பெருமான் சொல்றாங்க, ஜலத்தில் இருக்கின்ற பாசியை நீக்குவது போல ஊருணியில் மேலே படர்ந்து இருக்கக்கூடிய அந்த பாசி என்கின்ற அது பச்சை நிறத்தில் இருக்கும் இல்லையா, அந்த பாசியை நீக்குவது போல நமது ஆன்மாவை தெரிய ஒட்டாமல் அறிந்து கொள்ள முடியாமல், எதை? கடவுளை இல்லை, ஆன்மாவையே. ஏன்னா முதல்ல நம்ம ஆன்மாவை தெரிஞ்சுக்கிறணும். ஆன்மாவை தெரிந்து கொண்டால்தான் இறைவனை பற்றி நம்மளால் தெரிஞ்சு கொள்ளவே முடியும். அது வரைக்கும் சொல்வது எல்லாம் வார்த்தைகளாகத்தான் இருக்கும். அப்போ இந்த ஆன்மாவை புருவ மத்திக்குள் இருக்கக்கூடிய அந்த ஆன்மாவை தெரிய விடாமல் எது தடுத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா பச்சை திரையாகிய ராகாதிகள். இங்க பாருங்க, முதல் திரையா பெருமானார் கொடுப்பது பச்சை திரையை கொடுக்கிறார். ஆனால் இதே பெருமானார் கைப்பட எழுதிய அருட்பெருஞ்சோதி அகவலில் பச்சை திரையை மூன்றாவது திரையாக கொடுக்கிறார். பச்சை திரைங்கிறது என்னன்னா நம்முடைய மாயை, நம்முடைய மயக்கம், நம்முடைய ஆசை. அப்போ ஆன்மாவை தெரிய விடாம மூடிக்கிட்டு இருக்கிறது எதுங்க? நம்முடைய மாயை என்று சொல்லப்படக்கூடிய மயக்கம்தான். அது எப்படி மூடி இருக்குன்னு பாத்தீங்கன்னா அது ரொம்ப அழுத்தமாக மூடி இருக்கிறது. ஆனா அதுக்கு கீழே என்ன இருக்கு? எப்படி பாசியை நீக்கினால் கீழே சுத்தமான தண்ணீர் இருக்கிறதோ அதுபோல் இந்த பச்சை திரையை நீக்கினால் ஆன்மா தோன்றும். அதான் பெருமான் சொல்றாங்க, ஆன்மாவை தெரிய ஒட்டாமல் மூடி இருக்கின்ற பச்சை திரையாகிய ராகாதிகளை. ராகாதிகள்லாம் நம்முடைய குணங்கள் தாங்க, வேற ஒண்ணும் இல்லை. எல்லா குணங்களுக்கும் அடிப்படையாக எது இருக்கும் என்று பார்த்தால் நம்முடைய மயக்கம்தான் அடிப்படையாக இருக்கிறது. அதை எப்படி நீக்க முடியும்னா விசார அதி உஷ்ணத்தால் அல்லது மற்ற உஷ்ணங்களால் நீக்க முடியாது. விசாரம் செய்கின்ற பொழுது ஏற்படக்கூடிய விசார உஷ்ணத்தினால தான் இந்த பச்சை திரையை நீக்கிக் கொள்ள முடியும். ஆமா, சரியா தான் பெருமான் சொல்றாங்க. எப்படின்னா, நமக்கு மனசு இருக்கு, மனசுக்கு மாயை துணை பண்ணுது, மாயைக்கு மயக்கம் துணை பண்ணுது, மயக்கத்துக்கு ஆசை துணை பண்ணுது. பாருங்க, மனம், மாயை, மயக்கம், ஆசை, இந்த நான்கும் ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொண்டு துணையாக இருந்து கொண்டு இருக்கிறது. அப்போ இதை எப்படி நீங்க நீக்குவீங்க? எப்படி நீக்க முடியும்னா, பெருமானாருடைய அருட்பாவை நாம துணைக்கு எடுத்துட்டு வந்துடணும். எப்படி துணைக்கு எடுத்துட்டு வர முடியும்? பெருமானார் நமக்காக பரிந்துரை செய்த மரணமிலா பெருவாழ்வு என்று அழைக்கப்படக்கூடிய ஞான சரியையில் இடம்பெற்றுள்ள நான்காவது பாடலை துணைக்கு நீங்கள் எடுத்துக்கொண்டு வந்தால் நமக்கு உண்மை தெரியும். பெருமான் அந்த பாடல் என்ன சொல்றாங்கல்ல? கண்டதெல்லாம் அனித்தியமே, கேட்டதெல்லாம் பழுதே, கற்றதெல்லாம் பொய்யே. இந்த உண்மையை இந்த பாடல் முழுசா நம்ம ஏற்கனவே ஒரு பதிவுல பார்த்திருக்கிறோம், அதனால நான் கடந்து போறேன், நீங்க படிங்க. ஞானசரியையில் நான்காவது பாடல், கண்டதெல்லாம் அனித்தியமே. நம்ம பார்க்கக்கூடிய இந்த விடயங்கள், நாம் பார்க்கக்கூடிய இந்த மரம் செடி கொடி உள்பட மனிதர்கள் அனைவருமே அனித்தியமானவர்கள், நிரந்தரமானவர்கள் கிடையாது, தோன்றி மறையக்கூடியவர்கள் என்கின்ற உண்மை நமக்கு தெரியும் என்று சொன்னால் பச்சை திரை விலகிடும். அப்ப அதை எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? நம்ம விசாரிக்கணும். இது நிரந்தரமா, இது நிரந்தரமா, இவர் நிரந்தரமா, இவர் சொன்ன வார்த்தைகள் நிரந்தரமா, இங்க நடந்த நிகழ்வுகள் நிரந்தரமா, எப்படி என்று இறைவனை அடைவதற்காக நாம் விசாரம் செய்தோம் என்று சொன்னால், நல்லா ஞாபகம் வைங்க, நான் இகலோகத்தை விசாரிக்க சொல்லல, இகலோகத்தில் அனித்தியமாக இருக்கக்கூடிய விடயங்களை நீங்கள் விசாரித்து விலக்கி விட்டு இறைவனை பற்றி விசாரத்துக்குள்ள போயிடணும். அதுதான் பெருமான் சொல்றாங்க, பச்சை திரையாகிய ராகாதிகளை விசார அதி உஷ்ணத்தினால் அல்லது மற்ற உஷ்ணங்களால் நீக்க முடியாது, மற்ற எந்த உஷ்ணத்தினாலையும் நீக்க முடியாதுன்னு பெருமானார் சொல்றாங்க. இன்னும் பெருமானார் ஒரே நிலையில ஒரு இடத்துல கொடுத்திருப்பாங்க, ரொம்ப அற்புதமா. இரண்டே ரெண்டு தான் நாம் அடைய வேண்டியது, ஒன்று பரோபகாரம், மற்றொன்று சத்விசாரம். பரோபகாரம் என்பது பிற உயிர்களின் மீது நாம் காட்டக்கூடிய கருணை. சத்விசாரம் என்பது அதான் பெருமானார் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய விசாரம். சத் என்றால் உண்மை. உண்மை யாரு? இறைவன் மட்டும்தான் உண்மை. இறைவனை தவிர மற்றது எல்லாமே உண்மை அல்ல. அப்ப இறைவனை பற்றி விசாரிக்கக்கூடிய விசாரம் தான் சத்விசாரம் என்று அழைக்கப்படக்கூடிய விசாரம். அதை மனுஷிய தரத்தில் உண்டு பண்ணுவதற்கு தெரியாது. எதை? அந்த உஷ்ணத்தை.
இப்ப இந்த உஷ்ணத்தை உண்டு பண்ணணும்னா மனுஷ தரத்துல உண்டு பண்ணுவதற்கு தெரியாது. அந்த விசாரத்தை விட ஆண்டவரை சோஸ்திரம் செய்கின்றதிலும் தெய்வத்தை நினைக்கின்றதிலும் அதிக உஷ்ணம் உண்டாகும். சரி, இப்போ இந்த விசாரம் பண்ணணும். சரி, இந்த விசாரம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், உஷ்ணம் ஓரளவு வரும். ஆனாலும் அந்த உஷ்ணத்தினால் முழுமையாக, அதனாலதான் நான் முதல்ல சொன்னேன், நான் இது இகலோக விசாரம் அல்ல, இகலோக விசாரத்தை மறுப்பதற்காக விசாரம் செய்து கொண்டு இறைவனை பற்றிய விசாரத்துக்கு போயிடணும். அந்த இறைவனை பற்றிய விசாரம் என்னங்கிறத பெருமானார் கீழே கொடுக்கிறாங்க. அந்த விசாரத்தை விட ஆண்டவரை சோஸ்திரம் செய்கின்றதிலும் ஆண்டவரை வணங்குவதிலும் பதி பூஜை முதலிய நற்கிரிகைகளை செய்வதிலும். ஆண்டவனை எப்படி நீங்க வணங்குவீங்க? இப்ப பெருமானார் இருக்கிறார், தினந்தோறும் பெருமானாருக்கு முன்னின்று பெருமானாருடைய அருட்பாக்களை நான் பெருமானார் முன்னால் சோஸ்திரம் செய்கிறேன். பெருமானாரிடம் நான் சோஸ்திரம் செய்வதினாலும் தெய்வத்தை நினைக்கின்றதினாலும், தெய்வத்தை நான் எப்படி நினைக்கிறது? தெய்வத்தை எப்படி நினைக்கிறது? இதுக்கும் பெருமானார் ஞான செய்திகள் கொடுக்கிறார். அதனாலதான் நான் அருட்பாவை துணைக்கு எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னேன். நினைந்து நினைந்து, உணர்ந்து உணர்ந்து, நெகிழ்ந்து நெகிழ்ந்து. அப்ப இறைவனை எப்படி நினைப்பீங்க? இப்ப நான் இருக்கிறேன், எனக்கு 47 வயசு ஆயிடுச்சு. இப்ப ஐயா தெய்வமா இருக்கிறாங்க, என் கூடவே இருக்கிறாங்க, என்னைய பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, இதையெல்லாம் நான் நினைக்கணும். அதை நினைச்சிட்டு இப்ப மட்டும் இல்லை, நேத்து நான் வெளியில போனேன், எனக்கு எவ்வளவோ ஆபத்துகள் வர இருந்துச்சு, அதுல இருந்தெல்லாம் காப்பாத்துனீங்கப்பா. போன வருஷம் நான் ஒரு விஷயம் செஞ்சேன், அது அவ்வளோ பெரிய பிரச்சனை வர இருந்துச்சு, அதுல இருந்து என்னை காப்பாத்துனீங்கப்பா. 15 வருஷத்துக்கு முன்னாடி என் வாழ்க்கையில் நிகழ்ந்தே பார்க்க முடியாத ஒரு சம்பவம் நடந்தது, அதுல நான் இல்லாமையே போயிருப்பேன்னு நினைச்சிருந்தேன். ஆனா அதுல இருந்தெல்லாம் என்னை காப்பாத்துனீங்கப்பா, என் கூடவே இருக்கிறியப்பா. நான் உனக்கு என்ன பண்ணேன்? நான் உனக்கு ஒண்ணுமே பண்ணலையேப்பா, நான் உனக்கு ஒண்ணுமே பண்ணலையே, நான் என்ன பண்ணேன் உனக்கு பெருமானே? நான் உனக்கு ஒண்ணுமே பண்ணல, ஆனா நீ என் கூடவே இருக்கல்ல, என்னை பார்த்துக்கிட்டே இருக்கிறல்ல, என்னை கவனிச்சுக்கிட்டே இருக்கிறீல்ல, எனக்கு வேணுங்கிறதெல்லாம் அம்மாவா அப்பாவா இருந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறீல்ல, இப்படின்னு நினைக்கணுங்க. இதாங்க நினைக்கிறது தெய்வத்தை, வேற ஒண்ணும் கிடையாதுங்க. என்னங்க கஷ்டம்? ஒரு கஷ்டமும் கிடையாதுங்க. பெருமானார் முன்னின்று அருட்பாவை படிப்பதும் அது எவ்வளவு பெரிய சுகம் தெரியுங்களா? படியுங்கள். எல்லா இடத்துலையும் பேச போகும்போதெல்லாம் சொல்வது, முதல் திருமுறையிலிருந்து 6ஆம் திருமுறை வரை 6 திருமுறைகளையும் படித்து படித்து அந்த சுவையில் நீங்கள் தோய்ந்து போங்கள். அற்புதமா கொடுத்திருப்பாங்க. ஒவ்வொரு வார்த்தைகளும் பெருமானாரின் திருவார்த்தைகள். அருட்பாவை படிக்கணும், தெய்வம் நம்ம கூடவே இருக்குங்கிறத நினைச்சோம்னா அந்த உஷ்ணம் இருக்கிறதல்லவா, அந்த உஷ்ணம் அதிகமாகி கொண்டே வரும். இப்படி நினைச்சு பாருங்க. இப்ப பாருங்களேன், சொல்லும் போதே என் கண்ணெல்லாம் லேசா கலங்குது பாருங்களேன். இப்ப ஏதாவது கெட்ட குணம் என் மனசுக்குள்ள வந்துச்சா?
வரவே இல்லை, வரவே இல்லை. அப்ப மயக்கம் வராது, மாயை வராது. பெருமானாரை நினைத்து கொண்டே இருந்தால் நமக்கு மயக்கமும் கிடையாது, மாயையும் கிடையாது, ஒரு மனங்கட்டியும் கிடையாதுங்க, எதுவுமே கிடையாதுங்க. சந்தோஷமா இருக்கலாம். தெய்வத்தை நினைக்கின்றதிலும் அதிக உஷ்ணம் உண்டாகும். ஆனா இப்படியெல்லாம் செய்யாம என்ன பண்ணாங்க பெருமானார் முன்தோன்றிய யோகிகள்லாம்? வனம், மலை, முளை முதலியவற்றுக்கு போய் காடு மலைகளுக்கெல்லாம் போனாங்க. குடும்பத்தை துறந்து துறவரம் ஒன்று கடின சித்தர்களாக மாறி பன்னெடும் காலமாக அவர்கள் காட்டிற்குள் சென்று கடும் தவம் இயற்றினார்கள். 100 1000 முதலிய வருஷ காலம் தவம் செய்து இவ்வுஷ்ணத்தை உண்டு பண்ணி கொள்கிறார்கள். இந்த உஷ்ணத்தை எப்படி உண்டு பண்ணிக்கிறாங்க யோகிகள் எல்லாம்? 100 வருஷம் 1000 வருஷம் தவம் பண்ணி உண்டு பண்ணிக்கிறாங்களாம். அப்ப அந்த உஷ்ணத்தை எப்படி எளிமையா உண்டு பண்ணிக்கலாம் பெருமான் சொல்றாங்க? அருட்பாவை சோஸ்திரம் செய்வதினாலும் பெருமான் இருக்கிறார் என்பதை நினைத்து நினைத்து உணர்வதினாலும் நம்மால் உண்டு பண்ணி கொள்ள முடியும். இப்படி தவம் செய்து, எது கடின சித்தர்களாக மாறி துறவரம் பூண்டு போற தவம் செய்யறவங்களை சொல்றேன், சன்மார்க்கத்தில் தவம் செய்பவர்களை சொல்லவில்லை, பெருமானாரும் சொல்லவில்லை, நானும் சொல்லவில்லை, அறுதியிட்டு உறுதியாக சொல்லுவேன். கடின சித்தர்களாக மாறி துறவரம் பூண்டு கருணை இல்லாமல் போய் தவம் செய்யறவங்களுக்கு தான் 100 1000 வருஷம் எல்லாம். அப்படி தவம் செய்து உஷ்ணத்தை உண்டு பண்ணி கொள்வதை காட்டிலும் தெய்வத்தை சோஸ்திரம் செய்கின்றதிலும் நினைக்கின்றதிலும் இதை விட கோடி பங்கு, 10 கோடி பங்கு அதிகமாக உஷ்ணம் உண்டு பண்ணி கொள்ளலாம். அதை விட பல கோடி மடங்கு உஷ்ணத்தை தெய்வத்தை நினைப்பதாலும் சோஸ்திரம் செய்வதனாலும் உண்டு பண்ணி கொள்ள முடியும். எவ்வாறெனில், ஒரு ஜாம நேரம் மனதில் இக விசாரமின்றி பர விசாரிப்புடன் ஆன்ம நெகிழ்ச்சியோடு தெய்வத்தை சிந்தித்து கொண்டாவது அல்லது சோஸ்திரம் செய்து கொண்டாவது இருந்தால் நாம் பெற வேண்டியதை பெற்றுக் கொள்ளலாம். இந்த வார்த்தைகளை நிறைய பேர் படிக்கும்போது ரொம்ப ஈஸியா சொல்லிட்டு போயிடுறாங்க. பேருபதேசத்துல ரொம்ப கஷ்டமான வார்த்தைகள் இந்த வார்த்தைகள் தான். ஒரு ஜாம நேரம், இந்த ஒரு ஜாம நேரம் பெருமானார் என்ன செக்கு வைக்கிறாரு நீங்க பாருங்களேன். மனதில் இகலோக விசாரம் என்று இந்த உலக விடயங்களை பற்றி இப்படிங்கிற அந்த சுன்ற இந்த நிமிஷம் கூட, அந்த செகண்ட் கூட என்ன வரக்கூடாது. சிக்கல் அங்குதான். ஒரு ஜாம நேரம் படிச்சிடலாம், பாராயணம் பண்ணிடலாம், சோஸ்திரம் பண்ணிடலாம், இறைவனை நினைக்கலாம். ஆனால் அப்படி நினைத்து கொண்டு இருக்கின்ற பொழுதும் பாராயணம் பண்ணுகின்ற பொழுதிலும் ஒரு செகண்டாவது உலக விடயம் உள்ள வந்துடக் கூடாது. அப்ப நம்ம எவ்வளவு பலசாலியா இருக்கணும்னு நீங்க பாத்துக்கோங்க. அதான் பெருமானார் சொல்கிறார், ஒரு ஜாம நேரம் மனதில் இக விசாரமின்றி பரவிசாரிப்புடன் இறைவனை பற்றிய நினைப்பு மட்டுமே இருக்கணும்.
இந்த உலக சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படி வந்து கூட போயிடக்கூடாது, அப்படி இருக்கக்கூடாதுன்னு பெருமானார் சொல்கிறார். ஆன்ம நெகிழ்ச்சியோடு இங்கேயும் வந்து செக்கு வைக்கிறார் பெருமானார். என்ன வைக்கிறாரு? இங்க மன நெகிழ்ச்சியை கூட கொண்டு வரவில்லை. மனதையெல்லாம் கடந்து இந்த உயிர்கள், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய 84 நூறாயிரம் யோனி உயிர்களும் என்னுடைய சகோதர உயிர்கள் என்கின்ற எண்ணத்தை வளர்த்து கொண்டு அந்த நெகிழ்ச்சியோடு தெய்வத்தை சிந்தித்துக் கொண்டாவது அல்லது சோஸ்திரம் செய்து கொண்டாவது இருந்தால் நாம் பெற வேண்டியதை பெற்றுக் கொள்ளலாம். நமக்கு எல்லாமே கிடைச்சிடுங்க. பெருமாள் சொன்ன வார்த்தைகள் எல்லாமே கிடைச்சிடும். ஆனா என்ன விஷயம்னா, ஒரு ஜாம நேரம் இந்த உலகம் சம்பந்தப்பட்ட எதுவும் வரக்கூடாது, இறைவனை பற்றிய நினைப்பு மட்டுமே இருக்கணும். அப்படி இருந்து நம்முடைய ஆன்ம நெகிழ்ச்சியோடு நம்ம சோஸ்திரம் செய்தால், இறைவனை நினைத்தால் அடைந்து கொள்ளலாம். ஆனா அதுக்கு நம்ம எவ்வளவு தூரம் பக்குவப்படணும்? அதுக்கு பக்குவப்படணும்னா நீங்க அருட்பாவை படித்துத்தான் ஆக வேண்டும். ஆதலால் இவ்வுலகத்தில் விசாரம் என்கின்ற உண்மை தெரியாது விசாரம் என்று வழங்கி அதை துக்கம் என்றே சொல்லுவார்கள். இந்த உலகத்துல விசாரம்னா அதை துக்கம்னு சொல்றாங்க. ஒருத்தரை பத்தி என்னப்பா நல்லா இருக்கிறியா, உடம்பு சரியில்லாம போச்சே அப்படின்னு ஒரு விசாரிக்க போறோம்னா அதை ஒரு விசாரம்னு சொல்றாங்க. ஒருத்தவங்க இறந்துடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவர் இறந்துட்டாரு, நான் போய் விசாரிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு போய் கேட்கிறாங்க இல்லையா? இதையெல்லாம் விசாரம் என்று சொல்லி இதை துக்கம் என்று சொல்லுவார்கள். நாம் அப்படி அர்த்தம் எடுத்துக்கொள்ள கூடாது. அவர்கள் பண்ணுகிறது துக்கமே விசாரம் என்கின்றது, அது தப்பு. அவ் அர்த்தமும் அன்று. சாரம் என்கின்றது துக்கம், விசாரம் என்கிறது துக்க நிவர்த்தி. இதில் வி என்பது உபசர்க்கம், சாரம் என்கின்ற துக்கத்தை நிவர்த்தித்தது. ஆதலால் விசாரம் என்கின்றது முன் சொன்னபடி பரலோக விசாரத்தையே குறிக்கின்றது. ஆதலால் இடைவிடாது நாம் விசார வசத்தராய் இருக்க வேண்டியது. எப்பவுமே நாம விசாரிச்சுக்கிட்டே இருக்கணும். சாரம்னா துக்கம், விசாரம்னா துக்கத்தை நிவர்த்த பண்ண வந்து எந்த துக்கங்க? எந்த துக்கம்? வாழ்க்கையே துக்கமாயிக்கிட்டு தான் இருக்கு. இந்த வாழ்க்கையை மகிழ்ச்சியான வாழ்க்கையாக, பேரின்ப வாழ்க்கையாக மாற்றக்கூடிய விடயம்தான் விசாரம். மேலும் விசாரம் என்பது வி விபத்து, சாரம் நீக்குதல், நடத்தல். ஆதலால் இடைவிடாது நன்முயற்சியின் கண் பயிலுதல் வேண்டும். வீணா விபத்து, சாரம்னா நீக்குதல், விபத்தை நீக்குதல். எந்த விபத்து? மனிதர்களின் தேகத்திற்குள் நிகழக்கூடிய ஒரே விபத்து மரணம்தான். அப்ப அந்த மரணத்தை நீக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் விசாரம் செய்ய வேண்டும். அப்படி விசாரம் செய்ய வேண்டும் என்றால் பெருமானார் ஒரு உபாயத்தை எடுத்துக் கொடுக்கிறார். நன்முயற்சியின் கண் பயிலுதல் வேண்டும். நல்ல முயற்சியில் பயிற்சி பெற்றால்தான் நம்மளால விசாரம் செய்ய முடியும். இப்ப நன்முயற்சிங்கிறது என்ன? நம்ம காலையில் விழித்துக் கொள்வது முதல் இரவு உறங்க செல்வது வரை நம்முடைய வாழ்க்கையை பக்தியால், ஒழுக்கத்தால், தயவால், பெருமானார் சொன்ன ஜீவகாருண்ய தவத்தால் முயற்சி செய்து கொண்டே இருந்தால், நன்முயற்சி செய்து கொண்டே இருந்தால் நம்மால் விசாரம் செய்ய முடியும். அப்படி விசாரம் செய்தால் இறைவனுடைய அருளை 10 கோடி மடங்கிற்கு மேல் நம்மால் பெற்று பெறுவது அனைத்தையும் பெற முடியும் என்று நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் திருவாய் மலர்ந்தருளியுள்ளார். Vallalar பெருமைகள் எனும் இந்த யூடியூப் சேனல்ல பேருபதேசத்தின் இரண்டாவது பகுதியை நீங்கள் இப்பொழுது கேட்டிருக்கிறீர்கள். அடுத்த மூன்றாவது பகுதி ஒரு சில நாட்களில் தொடர்ந்து வரும். இந்த இரண்டாவது பகுதியை பார்க்கக்கூடிய அன்பர்கள் முதல் பகுதியையும் தவறாம பாருங்க. ஏன்னா முதல் பகுதியை பார்த்தால்தான் உங்களுக்கு இரண்டாவது பகுதியில் சொல்ல வேண்டிய பொருளும் உங்களுக்கு தொடர்ச்சியாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்கா அபயம் அபயம். நன்றி, வந்தனம்.